வந்து எந்த ஒரு பெரிய பின்புலமும் கிடையாதும்மா. எனக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் பிறந்தப்போ ஒரு சராசரி மிடில் கிளாஸ்க்கும் குறைவான லோயர் அப்பர் கிளாஸ்ன்னு சொல்லலாம். மாதம் சம்பளம் வாங்கணும், மளிகை வாங்கணும், பிள்ளையை படிக்க வைக்கணும். ஒரு லோயர் அப்பர் கிளாஸில் எப்படி இருப்பாங்களோ ஒரு ஒரு அம்மா அப்பா, அப்படி தான் வந்து எங்களோட லைஃப் இருந்தது சார். எங்கள் அப்பா வந்து ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட ஒரு பிரமுகராக இருந்தார். அரசியல்வாதினா எம்எல்ஏவோ கவுன்சிலரோ கிடையாது. ஒரு நம் ஒரு அந்த ஏரியாவில் ஒரு பெரிய மனிதருக்கு வலதுகரமாக இருந்தார். இயக்கம் சார்ந்த ஒரு கொள்கைகளை பிடிப்பு காரணமாக அரசியல் வேலை, அரசியல் வேலை. அவருக்கு வேறு எக்ஸ்ட்ரா வேலைலாம் ஒன்றும் இது. புஷ்போ கேலன்னு ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாங்க, எசன்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. அதன் பிறகு எயிட்டி ஃபைவ் எயிட்டி ஒனில் வீடு வாங்குகிறோம் அடையாறில், ஒரு சின்ன எம்ஐஜி அப்பார்ட்மெண்ட், முந்நூற்றி தொண்ணூத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ நான் என்ன சொன்னால் அது வந்து வடகிழக்கு படிக்கட்டுலாம் சொல்லலாம் நம்ம அந்த வீட்டுக்கு. அந்த வீட்டுக்கு போன உடனே ஹார்ட் அட்டாக் வந்தது, நிறைய ப்ராப்ளம்ஸு. சாரி, வடகிழக்கில் டாய்லெட் பாத்ரூம், தென்கிழக்கு கிழக்கு என்ட்ரன்ஸு, தென்கிழக்கில் படிக்கட்டு, தென்மேற்கு கட்டு அப்படின்னும்போது அவர் விஆர்எஸ் வாங்கக்கூடிய சூழ்நிலை. எண்பத்தஞ்சுக்கு அப்புறம் எங்கள் ஃபேமிலியில் வருமானம் இல்லை, அதுதான் உண்மை. தொண்ணூத்தொன்றுக்கு அப்புறம் அந்த மெட்ராஸ் வாழ்க்கையை தாக்கு பிடிக்க முடியல. அப்போது எல்லாத்தையும் விற்றதுக்கப்புறம் இனிமேல் என்ன அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது எங்கள் சொந்த ஊர் கோவில் குளம்னு ஒரு ஊர், அம்பாசமுத்திரம் பக்கத்தில், அங்கே போக வேண்டிய சூழ்நிலை. அங்கே மைக்ரேட் ஆகுறாங்க எங்கள் அம்மாவும் அப்பாவும். இன்ஃபேக்ட் அந்த பீரியடில் லாஸ்ட் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் வந்து அவங்க ரேஷன் அரிசிலாம் சாப்பிட்ருக்காங்க. எனக்கு இந்த விஷயம் தெரியாது. ரேஷன் அரிசி சாப்பிட்றது தப்புன்னு நான் சொல்லலை. அந்தளவுக்கு ஒரு கஷ்டப்பட்டு அவங்கள உடலை வருத்திக்கிட்டு நான் கேட்டப்போ தண்ணி அடிக்கிறதுக்கு பணம், நான் அங்கே அப்போல்லாம் சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருந்தது. நான் எங்கள் எங்கள் அப்பா வந்து அப்போ அந்த கோல்ட் ஃப்ளாக் கிங்ஸ்னு ஒரு சிகரெட்டு அவர் தான் பே பண்ணுவார். அவர் என்ன கஷ்டமே படுத்தலை, என்னை குடிக்காத, என்னை வந்து ச சிகரெட் குடிக்காதெல்லாம் சொல்லலை. ரொம்ப செல்லமாக வளர்த்துருந்தாங்க. ஓவர் the time அந்த ஊருக்கு ஊருக்கு போக வேண்டிய நிர்பந்தம் வரப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் தான் ட்ரெயினில் ஏற்றி அனுப்புகிறாங்க. அந்த பழைய காலத்து ட்ரங்க் பெட்டி, நெல் சேருன்னு சொல்லுவாங்க எங்கள் வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா, நெல்லை குவிச்சு வைக்கிறதுக்கு ஒரு ரூம் உண்டு. அந்த ரூமில் அவங்களோட வாழ்க்கை. தொண்ணூற்றி ரெண்டில் எனக்கு வேலை கிடச்சிது. வேலைன்னா ஒரு ரெக்கமெண்டேஷனில் ஒரு வேலை கிடச்சிது, ஆயிரம் ரூபாய் சம்பளம். அதுக்கப்புறம் படிப்படியாக ரெண்டாயிரத்தி அறநூறுபா, ஆறாயிரத்தி நானூறுரூபா, பதினஞ்சாயிரரூபா, முப்பத்தாறாயிரரூபா, இருபத்தாறாயிரரூபா, முப்பத்தாறாயிரரூபா, இப்படி என்னுடைய சேலரின்றது மாற்றம் இருந்தது. நடுவில் ஒரு ரியல் எஸ்டேட்டில் எங்கள் பெரியப்பாவை நம்பி போகும்போது ஒரு சின்ன டவுன்ஃபாலு. என் அப்பாவோட அது உயிருக்கு, அதாவது ஒரு சங்கடத்தை, ஒரு back to back heart attack. எங்கள் அப்பாவுக்கு எயிட்டி ஃபைவ்ல ஒரு ஹார்ட் அட்டாக்கு. அதுக்கப்புறம் நைன்டி சிக்ஸில் ஒரு back to back heart attack. அந்த நடு ரெண்டு ஹார்ட் அட்டாக், ரெண்டாவதுக்கும் மூணாவதுக்கும் நடுவில் எனக்கு தைராய்டில் ப்ராப்ளம், பணம் கிடையாது, கஷ்டம். உறவினர்கள் ஹெல்ப் பண்ணக்கூடிய நிலைமையில் இருந்தவங்க யார்ட்டையுமே பணம் கிடையாது. ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு பணம் இருக்கவங்க யாரும் ஹெல்ப் பண்ண முன் வரல. ஸோ இதெல்லாம் வந்து இது போன்ற வாழ்க்கை முறையை நீங்கள்லாம் வாழ்ந்துருப்பீங்க இல்லையாம்மா பெரும்பான்மையானோர். ஸோ இதே தான் வந்து என்னுடைய வாழ்க்கையிலையும் நான் கடந்து வரும்போது ஒத்த பையன் அப்படின்னும் போது எனக்கு நல்ல நண்பர்கள் இருந்தாங்க. காலேஜில் படிக்கும்போது ஸ்கூல் படித்த நண்பர்கள் இன்றைக்கும் நண்பர்களாக உண்டு. ரெண்டு மூணு பேர் நல்லா உதவி பண்ணி என்னை வந்து அடுத்த கட்டம் தள்ளினாங்க. தொண்ணூத்தாறுக்கு அப்புறம் தான் அந்த கடவுள் நம்பிக்கை போன்ற விஷயங்கள்லாம் ஆண்டாள் மேலே ஒரு ஈடுபாடு வந்ததெல்லாம் திருச்செந்தூர் ஆண்டாள், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், திருப்பதி வெங்கடாச்சலபதி, இந்த நாலு கோவில் வந்து நான் முதல் முதலாக தெரிந்து சுய நினைவோடு தரிசனம் பண்ண கோவில்கள் என்னோடய லைஃப் டைமில். அதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயங்கள். அந்த தொண்ணூற்றி ஆறில் வந்து எங்கள் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனப்போ எனக்கு ஒரு தைராய்டில் கேன்சர் அடினமோ ரெண்டு கிளாண்டை ரிமூவ் பண்ணப்போ ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, பெயின்ஃபுல் டு the core. அதாவது இந்த இதுதான் பெயின் கிடையாது, அந்த அளவுக்கு பெயின். அப்போது அந்த இடத்துல அந்த ஆப்ரேஷன்லாம் மீண்டு வந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு இடத்துல அந்த திருச்செந்தூர் போனதுக்கப்புறம் நம்ம ஜெயிக்கணும், நம்ம பெரிய லெவலில் வரணும், உலகம் நம்ம வந்து உலகத்தை நம்ம கைக்குள்ளே கொண்டு வரணும்னு ஒரு ஆசை. அதாவது ஹிட்லருடைய ஆசையோ நெப்போலியனோட ஆசையோ சரியாக இருந்தால் என்னுடைய ஆசையும் சரின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ இது என்ன ஃபார்மேட்டு? அவங்களாம் வந்து ட்ரெயின்டு மில்டனாக இருந்திருக்கலாம். அப்போ எனக்கு ஏதோ ஒரு விஷயம் ஜோதிடம் அண்டு அஸ்ட்ரால இது வாஸ்து குறித்து ஒரு தேடுதல் ஏற்பட்டது. நான் வந்து தொண்ணூற்றி ஆறுலேருந்து இந்த வாஸ்து குறித்த தேடுதல் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஐந்து நான் கடைசியாக போன ஒரு வகுப்பு, திரு ரவி அப்படின்னு ஒருத்தர்ட்ட ஒரு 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 ஒன் டே கிளாஸ் கடைசியாக நான் போனது. அப்போ நான் பார்க்குறேன், நான் கிளாஸுக்கு போனது, நான் வெவ்வேறு ஆட்கள் கூட நான் இன்ட்ராக்ட் பண்ணது, வெவ்வேறு மக்கள் சொல்லக்கூடியது பரிகாரம் பரிகாரம் இல்லை போன்ற விஷயங்களை நோக்கி நான் ரிசர்ச் பண்ணப்போ எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சது என்னென்னா, எல்லாருக்குமே ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. எல்லா குருவுக்கும், எல்லா அது இன்க்ளூடிங் மீ, எல்லா சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கும் எல்லா புத்தகத்துலேயுமே ஒரு லிமிட்டேஷன் இருந்தது. அதை நான் உடைச்சி ஒரு ஏதோ எனக்குன்னு ஒரு ஃபார்மேட் க்ரியேட் பண்ணேன். ஜேஆர்டிவின்னு ஒரு விஷயம் வந்தது. அதை நான் பிளான் பண்ணி வரலை. சொக்கலிங்கம் லைஃப்பில் ஜெயிக்கணும், அதனால் ஜேஆர்டிவிக்கு போகணும் அப்படின்லாம் வந்து பிளான் பண்ணல. ரெண்டு பேருக்கு தண்ணி வாங்கி கொடுக்கும்போது அவங்க வந்து நீங்கள் நல்லா நாலேஜபிளாக இருக்கீங்க, ஏன் நீங்கள் ஜேஆர்டிவியில் காலை மலர் பண்ணக்கூடாதுன்னு கேட்குறாங்க. ஜஸ்ட் லைக் that happened. அந்த இன்டர்வியூக்கு போகும்போது சொக்கலிங்கம், பி சொக்கலிங்கம் முன்னாடி, அப்போ ஆண்டாள் கோயிலுக்கு ரெகுலராக எல்லாரையுமே கூட்டு போனதால ஆண்டாள் சொக்கலிங்கம் அப்படின்னு சொல்லி ஆட் பண்ண விஷயம். அது நியூமராலஜி பார்த்துலாம் கிடையாது. கூட்டினா அறுபது வருது, அதெல்லாம் எனக்கு சத்தியமாக தெரியாது அந்த டைமில்.
ஆண்டாள் சொக்கலிங்கம்னு ஒரு ஒரு பேர் மாற்றத்தோட அந்த ப்ரோக்ராம்குள்ளே போகிறேன். எனக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஜெயா டிவியில் நான் போகும்போது என்ன இருந்ததுன்னா, அப்போது நான் இது யாரையும் தவறாலாம் நான் சொல்லலை, யாரையும் குற்றம் சொல்கிறது என் நோக்கம் கிடையாது. ஜோதிடர் அங்கே அந்த ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருந்தார். எவ்ரிடே வந்து ஆறரைலேருந்து ஏழு வரைக்கும் பண்ணுவார். அவர் யாராவது மீட் பண்ணியிருக்கீங்களா அந்த ஜோதிடரை? நாதன் ஜோதிடம் இந்த ராகு கேது ஆக்டிவேட் பண்ணுவேன், டீஆக்டிவேட் பண்ணுவேன்னு சொல்லுவார். எங்கள் ஆட்கள்லாம் உண்டு, எனக்கு தெரிஞ்சவங்களாம் இங்கே வந்திருக்காங்க. நீங்கள் யாராவது கே கேள்விப்பட்டீங்களா? யாரும்மா? அபிராமியா? நீயுமாம்மா? என்னம்மா மைக் கொடுங்களாப்பா, நான் மைக் வாங்கி பேசுங்கம்மா.
என்ன ஒரு ஃப்ரெண்டு கொண்டு போய் மாட்டி விட்டார் சார். Seventy செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வாங்கிட்டார் சார்.
எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணீங்க? எழுபத்தஞ்சாயிரம்மா. அப்போ இவங்க வந்து மஞ்சள் கயிறோட போயிருப்பாங்க, அதனால் எழுபத்தஞ்சாயிரோட போச்சு. ஒரு தங்கச்செயினோட போயிருந்தீங்கன்னா ஏழரை லட்சமாக இருக்கும் அது. அதாவது எப்படின்னா வந்து எனக்கு தெரிஞ்சு அவருக்கு ஒன்றும் தெரியாது, அந்த ஜோதிடருக்கு ஒன்றுமே தெரியாது. ராகு டீஆக்டிவேட் பண்ணால் அந்த பேசிக் ஒரு நாலேஜோட இது ராகு கேது சுக்கிரன் எந்திரம் அப்படின்லாம் பண்ணவருக்கு நான் வாஸ்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது தான் அவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு தெரிஞ்சதுமா. அவர் வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து என்னது நம்ம இதுக்கு போவோம் காசிக்கு, காசிக்கு போயிட்டு வரும்போது இதுக்கு போயிருக்காங்க சார், வேற ஒரு ஒரு பித்ரு இது இதுக்காக என்னம்மா கயா இல்லைம்மா இன்னொரு ஊருமா, வேற ஒரு ஊருக்கு போயிருக்காங்கம்மா. அங்கேயும் அதுலேயும் குளிச்சா நல்லதுன்னு எவனோ சொல்லியிருக்கான்ட்டு அங்கே அவர் உழுந்து செத்து போயிட்டார். இவனை வந்து கேட்குறாங்க, என் புருஷன் செத்து போயிட்டாரு காசிக்கு போயிட்டுன்னு, உன்னை ஏன் அங்கே போக சொன்னதுன்ட்டாரு, நீ போயிட்டு இங்கெல்லாம் வரன்ட்டு. அது போல் ஒரு மாதிரி காமெடியான ஃபிகரு. அதனால் நிறைய அந்த ஒன் இயரில் வந்து அவன் ஒரு இரநூறு கோடி ரூபாய் பணம் பண்ணியிருப்பாம்மா. நான் நான் இப்போ சொல்கிறது உண்மை மக்கள். ஏன்னா யார் போனாலும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம். இப்போ எங்கள் டீமில் செல்வகுமார்னு இருக்கார், அன்றைக்கி வாங்கின கடன் இப்போ ஒரு கோடியாக இருக்குது. ஒன்றரை லட்ச ரூபா எங்கே இருக்காங்க செல்வகுமார்? எங்கே செல்வகுமார்?
வெளியில்.
வெளில இருக்கார், நீங்கள் கேட்டு பார்க்கலாம். காமாட்சி இல்லையா? காமாட்சிக்கு அது இருக்காங்களே. எவ்வளோம்மா நீங்கள் எவ்வளோ அப்போ பரிகாரம்லாம்
ஒன்றரை லட்சம் சார்.
எவ்வளோ வாட்டி காசி போயிட்டு வந்தீங்க?
ஒரு டைம் போ சார்.
ஆ, உங்கள் தம்பி
ஒரு டைம். ஒரு டைம்.
ஒரு டைம் போய் சொல்கிறாங்க, இவங்க மூணு வாட்டி நாலு வாட்டி அவங்க தம்பி போயிட்டு வந்திருக்காப்புல. எனக்கு தப்பாக சொல்கிறாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. ஏன் சொல்கிறேன்னா இது போல் எல்லாருமே யார் போனாலும் ஒரு லட்சத்து ரெண்டு லட்ச ரூபா சார். அப்பாயின்மெண்ட் ஐநூறுரூபா தான்மா. மக்களுக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா யானை வந்து ஐநூறுரூபா, அது குச்சி தான் வந்து அஞ்சு லட்ச ரூபான்னா நம்மளால் யானை ஐநூறுரூபா கிடைக்குதுன்னு வாங்குற ஆள் தானே. அப்போ அந்த ப்ரோக்ராமில் வந்து நான் உள்ளே போகும்போது எனக்கு இதெல்லாம் தெரியாதும்மா, எனக்கு இவர் எல்லாத்தையும் ஏமாத்தலாம் தெரியாது. நான் வாஸ்துவில் பரிகாரம் இல்லை அப்படின்னு தான் என்னுடைய ஓப்பனிங் டாப்பிக்கு. வாஸ்துவில் எந்திரம் இருக்காது, தகடு தாயத்தெல்லாம் இருக்காது, நாசதோ வித்யதே பாவோ, இல்லாததை இருப்பதாக ஆக்க முடியாது, Bhagavad Gita two point one six தான் ஆரம்பித்தேன்.